Hi friends, welcome to my channel. நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, ரொம்பவும் சூப்பரான எல்லாருக்கும் ரொம்பவும் பிடிச்ச சிக்கன் குழம்பு ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா இன்னும் வேணும்னு சொல்லி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. ரொம்பவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இது செய்கிறதுக்கு ரொம்ப இன்க்ரீடியன்ஸ்லாம் தேவையில்லைங்க, குறைவாக தான் தேவைப்படும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு கடாய் வச்சுக்கலாங்க. தாளிக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாங்க. பட்டை, கிராம்பு, பிரியாணி எல்லாம், ஜீரகம் இதெல்லாம் போட்டு நல்லா பொரிச்சிக்கலாம். இதெல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா மூணு பெரிய வெங்காயம் கட் பண்ணி பொண்ணு மாதிரி பொடுசாக கட் பண்ணி இது கூட சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாங்க. வெங்காயம்லாம் நல்லா இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு தக்காளி பெரிய தக்காளியாக கட் பண்ணி இது கூட நான் சேர்த்துருக்கேங்க. சின்ன தக்காளியாக இருந்தால் ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க. இதையும் நல்லா இந்த மாதிரி வதக்கி விட்டுடலாம். நான் ஆஃப் கேஜி சிக்கன் எடுத்து நல்லா மீடியம் சைஸாக கட் பண்ணி க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. இது கூட நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். ரொம்ப சின்ன சைஸாக வாங்கிக்காதீங்க, பெரிய சைஸாக வாங்கிக்காதீங்க. மீடியம் சைஸாக வாங்கி இது கூட சேர்த்துக்கலாங்க. இப்போ சிக்கன் எல்லாத்தையும் நம்ம இது கூட சேர்த்துட்டு இந்த வெங்காயம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டெல்லாம் நல்லா இந்த மாதிரி சேர்ந்து வர மாதிரி கலந்து விட்டுறலாங்க. ஃபஸ்ட்டு இந்த சிக்கனை இஞ்சி பூண்டு பேஸ்ட்லேயே நல்லா வேக விடுற மாதிரி ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா நம்ம மூடி போட்டு விட்டோம்னா இந்த மசாலாலாம் உள்ளே நல்லா இறங்கிரும். அதனால் ஃபுல்லாக இந்த மாதிரி கலந்து விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுட்டோம்னா நல்லா அந்த சாரெல்லாம் உள்ளே இறங்கும். இப்போ இது கூட ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துருக்கேங்க. இங்கே மிளகாத்தூள் கொஞ்சம் காரம் கம்மியாக இருக்கிறதுனால ஒன்றரை ஸ்பூன் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு அதிகமாக இருந்தால் நீங்கள் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. தனியாத்தூள் ரெண்டு ஸ்பூன் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதையும் நம்ம நல்லா கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடி விட்டுடலாங்க ஒரு பத்து நிமிஷம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக தட்டு அப்பப்போ எடுத்துகிட்டு இந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். ரொம்ப ட்ரையாக இருக்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக நான் தண்ணி சேர்த்துருக்கேங்க. ஒரு கால் டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். கலந்து விட்டுட்டு தட்டு போட்டு மூடிடலாம். இப்போ மசாலாலாம் நல்லா வெந்து நமக்கு சூப்பராக தயாராகிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம வந்து ஒரு கொத்து கருவேப்பிலை இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதையும் நம்ம நல்லா இந்த மாதிரி கலந்து விட்டுறலாங்க.
கலந்து விட்டுட்டு நம்ம சிக்கன் குழம்பு வைக்கிறதுனால ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி இது கூட நான் சேர்த்துருக்கேங்க. ஒரு டம்ளர் விட்டோம்னா நமக்கு பத்தாது. சிக்கன் வெந்து நல்லா ட்ரை ஆயிடுச்சுன்னா நல்லா ஃப்ரை மாதிரி ஆயிரும். அதனால் நான் இன்னொரு டம்ளர் அளவுக்கு தண்ணியை சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு தண்ணி அளவு கம்மியாக வேணாலும் ஒரு டம்ளர் குறைச்சிக்கோங்க. ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி எடுத்துக்கிட்டேன். ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா தூள் இதோட சேர்த்தாச்சுங்க. இதையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மசாலாலாம் பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு பத்து நிமிஷம் தட்டு போட்டு மூடி விட்டுடலாங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் டேஸ்ட்டாக சூப்பராக சிக்கன் குழம்பு நம்ம தயார் பண்ணிட்டோம். எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு எவ்வளோ அழகாக சிக்கன் குழம்பு நமக்கு தயாராகிருக்கு பாருங்கள். இப்போ கடைசியாக மல்லித்தழை தூவிக்கலாங்க. மல்லித்தழை தூவிட்டு நல்லா அந்த மாதிரி கலந்து விட்டுடலாம். பார்க்கவே நல்லா ஸ்பைஸியாக சூப்பராக இருக்குது பாருங்கள் சிக்கன் குழம்பு. ரொம்ப ஈஸி தாங்க, சீக்கிரமாக செஞ்சு முடிச்சிடலாம். ரொம்ப டைமில் எடுக்காதுங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு தட்டு போட்டு மூடி ஒரு பத்து நிமிஷம் விட்டுடலாங்க. நல்லா குழம்புலாம் செட்டில் ஆகட்டும். இப்போ நம்ம ஒரு ரெண்டு துண்டு நம்ம சிக்கன் எடுத்துகிட்டு ஒரு ஸ்பூன் எடுத்து இப்படி கட் பண்ணி பார்த்தோம்னா சிக்கன் நல்லா வெந்திருக்கும். வேகிற அளவுக்கு நம்ம ஸ்டவ்லேயே வச்சுக்கணுங்க. நல்லா வெந்துருச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரொம்பவும் சூப்பராக டேஸ்ட்டாக நம்ம சிக்கன் குழம்பு எப்படி செய்யணும் நம்ம இந்த வீடியோவில் பார்த்தோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.